ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நாளைக்கு என்ன நாள் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே நல்லா தெரியும். நிறைஞ்ச பௌர்ணமி இருக்குது. அதுவும் இந்த பௌர்ணமி வந்து ரொம்ப அபூர்வமாக பல வருடங்களுக்கு அப்புறம் வர ஒரு பௌர்ணமியாக பார்க்கப்படுறனால ரொம்ப விசேஷமும் கூட அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கூடவே சேர்த்து சந்திர கிரகணமும் இருக்குது. அது வந்து நாளைக்கு 9:30க்கு மேலே தான் ஸ்டார்ட் ஆகுது. 9:30க்கு மேலே ஸ்டார்ட் ஆகி ராத்திரி ஒரு 1:30 வரை அது கண்டினியூ ஆகிற மாதிரி இருக்குது. அதனால் அந்த டைமிங்க்கு முன்னாடி நம்ம எந்த மாதிரி விஷயங்கள் இந்த பௌர்ணமியில் செய்யலாம், அதுவும் பர்டிகுலராக ஒரு சித்தரை பற்றி சொல்லியிருக்கேன். பௌர்ணமியில் இவரை பற்றி நீங்கள் வழிபாடு பண்ணும்போது நிஜமாக வாழ்க்கையில் நடக்காத விஷயங்களெல்லாம் அசால்ட்டாக நடத்தி காமிக்கிற ஒரு பவர் இருக்குது. ரொம்ப விசேஷமானவர், அவரோட பிறப்பே ரொம்ப விசேஷமானது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. யார் அந்த sithar, அந்த சித்தருக்கு நம்ம என்ன மாதிரி விஷயங்கள் இந்த பௌர்ணமியில் செய்யணும் அப்படிங்கிறதான் இன்றைக்கி வீடியோ நம்ம பார்த்துருக்கோம். அதற்கு முன்னாடி இது நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்க. இன்னொரு 5 டேஸ் அந்த மாதிரி டைம் இருக்குது, சரிங்களா? பஞ்சமி எப்போ வருதுங்கிறது உங்களுக்கு தெரியும். 12ஆம் தேதி வருது. 11ஆம் தேதியோட நீங்கள் பேர்கள் கொடுக்குறதுக்கான டைமிங்ஸ் முடியுது. இந்த 4 இயர்ஸாக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு நவமூலிகை யாகம்னா என்ன, எதுக்கு எப்படி பெயர்கள் கொடுக்கறது, என்ன மாதிரி ப்ரொசீஜர், இதெல்லாம் வந்துட்டு இந்த 5 இயர்ஸாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்லாவே தெரியும். சப்போஸ் இந்த வீடியோ நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க, எங்களுக்கு இதை பற்றியெல்லாம் தெரியல, பட் நாங்களும் கூட பெயர்கள் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோலேயே வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத நீங்கள் டைப் பண்ணி அனுப்பிவிட்டால் போதும். அப்படி அனுப்பிவிடும் பட்சத்தில் இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷன் என்னங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இது என்ன ஏதுங்கிறது தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வேணாலும் நீங்கள் கொடுக்கலாம். அப்படி கொடுக்கும்போது எந்த ஊர்லேருந்து மெசேஜ் அனுப்புறீங்களோ அவசியம் ஊர் பேர் போட்டு அனுப்புங்க. கோத்திரம் தெரிஞ்சால் கோத்திரம் கண்டிப்பாக போட்டு அனுப்புங்க, சரிங்களா? இதுதான் இதுக்கு பெயர்கள் கொடுக்கறதுக்கான ப்ரொசீஜர். அண்ட் இன்றைக்கி ஒரு சகோதரி அவங்களோட அனுபவங்களை கூட சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து பஞ்சமியில் நடக்கிற இந்த மேஜிக் இந்த ரொம்ப விசேஷமாக இருக்குது, நடந்துகிட்டே இருக்குன்னு சொல்கிறோம் இல்லைங்களா? இது பலருக்கும் போய் சேர்ந்துட்டே இருக்குது பல வருடங்களாக அப்படிங்கிறத நிஜம். ஸோ என்ன மிராக்கிள் இந்த சிஸ்டருக்கும் நடந்திருக்கு அப்படிங்கிறத கேட்டுட்டு பௌர்ணமியில் செய்ய வேண்டிய அந்த முக்கியமான முறை என்னங்கிறத பார்த்தரலாம்.
ஹலோ, வணக்கம் சிஸ்டர். நான் ஏற்கனவே இந்த நவமூலிகைக்கு நானும் அனுப்பியிருந்தேன். ஒரு என் ஹஸ்பண்ட் விஷயமா கேட்டு. நிஜமா எனக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டு. நான் ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அதான் ஃபஸ்ட் டைம் நான் பண்ணது. எனக்கு ரொம்ப நல்ல ஒரு தீர்வும் கிடைக்கிது. நான் கண்கூட பார்க்குறேன். நான் நிறைய இந்த வீடியோஸ், உங்கள் வீடியோஸ்லாம் நான் அடிக்கடி பார்த்துட்டு இருக்கிறேன். இப்போ என் பையனுக்கு வந்து துபாயில் இருக்கான், மருமகளோட இருக்கான். ரெண்டு பேரும் நல்லா தான் இருந்தாங்க. இப்போ தான் 1 இயர் கூட இன்னும் ஆகலை. நெக்ஸ்ட் மந்த் வந்தால் தான். திடீர்னு அவன் வேலை வந்து ரொம்ப இதுவாயிடுச்சு. 3 months before வேலை, அவனுக்கு வேலை போயிட்டு ஏதோ ஒரு வேலையை பார்த்துன்னு இருக்கிறான். அந்த 3 months சேலரியும் அவனுக்கு கிடைக்கல. ரொம்ப கஷ்டப்படுறான். இப்போ இன்னொரு வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கான். ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று முடிஞ்சதுன்னா அவனுக்கு ரொம்ப நல்ல ஒரு ஃப்யூச்சர் இருக்குது. அந்த ப்ராஜெக்ட் முடியணும். ரொம்ப கஷ்டப்படுறான். அது எனக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது. அவனுக்கு நல்லபடியாக முடிச்சு என் பையனும் மருமகளும் சந்தோஷமாக இருக்கணும். அந்த சேலரி பேலன்ஸும் அவனுக்கு கிடைக்கணும். இந்த ப்ராஜெக்ட் இந்த வேலையும் நல்லபடியாக அவனுக்கு கிடைக்கணும்.
இது கண்டிப்பாக எனக்கு இந்த நவமூலிகை மேலே அவ்வளோ நம்பிக்கை இருக்குது. ஏன்னா நான் ரொம்ப முடியாதுன்னு நினச்ச ஒரு விஷயம் முடிஞ்சது. என் பையனுக்கும் முடியுன்ற ஒரு இது எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்குது. நிறைய பேர் இதை நான் கேட்குறேன். இது முடியுன்ற நம்பிக்கையோட நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன். எனக்கு உங்கள்கிட்ட பேசுறதுல ரொம்ப சந்தோஷம்.
நன்றி சகோதரி, எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நடக்கவே நடக்காதுன்ற விஷயம்லாம் கூட அசால்ட்டாக இவங்களுக்கு நடத்தி கொடுத்துருக்காங்க வராகி அன்னை. மிகப்பெரிய மேஜிக்லாம் நடந்திருக்கு. இப்போது அவங்க அவங்க பையனுக்காக கேட்ட அந்த விஷயம் கூட நடக்குன்ற நம்பிக்கையில் அவங்க கொடுத்துருக்காங்க. அதுவும் நடத்தி கொடுப்பாங்க அம்மா அப்படிங்கிற நம்பிக்கையோடு இருக்காங்க. எல்லாருமே அவங்களுக்காக வேண்டி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நிஜமாக பஞ்சமியில் நடந்துட்டு இருக்க இந்த மேஜிக் ஒரு ஒருத்தருக்கும் நடக்கும், நடந்தே தீரும். இது வந்து வராகி அன்னை நமக்கெல்லாம் கொடுத்த ஒரு மிகப்பெரிய ஒரு கிஃப்ட்னு கூட எடுத்துக்கலாம். வராகமூர்த்தி சித்தரையாக்கும் நன்றிகளை சொல்லுங்கள். இப்போது இன்றைக்கி நம்ம சொல்ல போகிறது, அதாவது இதை வந்து இந்த பௌர்ணமி வந்து ரொம்ப விசேஷமானதுன்னு நம்ம சொல்லியிருந்தோம் இல்லைங்களா? பல வருடங்களுக்கு அப்புறம் வர ஒரு விசேஷமான ஒரு பௌர்ணமி அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இந்த பௌர்ணமியில் நீங்கள் நிறைய வழிபாடுகள் வந்து பண்ணுறீங்க. ஏன்னா பௌர்ணமி அப்படிங்கும்போது பிரபஞ்ச சக்தியோட ஆற்றல் அதீதமாக செயல்படுற ஒரு நாள் அப்படிங்கிறனால இந்த நாளில் நம்ம என்ன கேட்டாலும் நடக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. பட் பௌர்ணமியில் sithargal வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயங்க. ஏன்னா கடவுளுக்கு நிகரானவங்க sithargal. அப்பேற்பட்ட sithargalஐ நம்ம நம்பி இந்த பௌர்ணமியில் நம்ம கேட்கும்போது அது எந்த விஷயமா இருந்தாலும் நடக்கும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அந்த வகையில் நம்ம பார்க்க போகிற இரண்டு sithargal ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான sithargal. இந்த பதிவு ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. மச்சமுனி, கோரக்கர் முனி இவங்க ரெண்டு பேர்த்தோட பிறப்பே வந்து அபூர்வமானது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இவங்க ரெண்டு பேர்த்தையும் வந்து இந்த பௌர்ணமியில் வழிபடுறதும் கூட மிகவும் சிறப்பான ஒரு விஷயம். மச்சமுனி பார்த்தீங்கன்னா sivan ஓட வரலாறு, sivan ஓட கதைகளை கேட்டுட்டே பிறந்திருக்கார். மீனிலிருந்து தோன்றியவர்னு சொல்லுவாங்க மச்சமுனி. அதனால மச்சமுனின்னு அவருக்கு பேர் வந்தது. அதே போல் அந்த மச்சமுனியோட வார்த்தைகள்இருந்து, வார்த்தைகள் மீன்ஸ் எப்படின்னா, மச்சமுனி ஒரு வாட்டி ஒரு அம்மா கிட்ட போயிட்டு பிச்சை எடுக்கிறதுக்காக வேண்டி ஒருத்தர் வீட்டில் போய் நின்றுட்டு கேட்டிருக்கார். அந்த அம்மா வந்துட்டு அவங்களுக்கு ஏதோ கொடுத்துருக்காங்க, காசோ பணமோ ஏதோ வந்து பரிமாறியிருக்காங்க. அந்த அம்மா முகத்தில் வந்து ஒரு சோகம் வந்து இருந்திருக்கு. அந்த சோகத்தோடவே அந்த அம்மா பிச்சை போட்டுட்டு அப்படியே திரும்பி பார்க்காம போயிட்டாங்க. நார்மலாக அப்போல்லாம் வந்துட்டு ஒரு பிச்சை எடுக்க வரவங்க கிட்ட பிச்சை கொடுத்தாலோ அவங்க கொடுத்தோடனே அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிப்பாங்க. இது வந்து ஒரு முறை. ஆசீர்வாதம் வாங்காமல் அவங்க வந்து திரும்பி போயிடுவாங்க. அப்போது வந்து மச்சமுனி வந்து அந்த அம்மாவை பார்த்து கேட்குறாங்க, ஏம்மா நீ ஆசீர்வாதம் வாங்கலையா, அப்படியே போறியே அப்படின்னு கேட்கவும் அந்த அம்மாவுக்கு கோவம். கோவத்தில் என்ன கேட்குறாங்க, ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு நீ என்ன சாமியா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அப்போ இவர் சொல்கிறாரா, சித்தனும் sivan உம் ஒன்றுன்னு தானே சொல்லியிருக்காங்க, நாங்களும் sivanுக்கு சமமானவர்களே, நாங்களும் சாமி மாதிரி தான் அப்படின்னு சொல்லவும், ஓ அப்படியா, நீ சாமியா, அப்போ நீ சாமியாக இருந்தால் எனக்கு வந்து குழந்தை வரமே இல்லை, குழந்தை இல்லாமல் நான் ரொம்ப மன உளைச்சல் இருக்கேன், உன்னால் வந்து எனக்கு குழந்தை வரம் கொடுக்க முடியுமா அப்படின்ற மாதிரி மச்சமுனியை பார்த்து கேட்டிருக்காங்க.
அப்போ மச்சமுனி என்ன சொன்னாரா, ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கையில் இருந்த திருநீரை எடுத்து கொடுத்தாராம். அந்த திருநீரை எடுத்து கொடுத்து, இந்த திருநீரை வந்துட்டு நீ வாயில் போட்டுக்கம்மா, நீ இதை சாப்பிட்ரு, இதை சாப்பிட்டீங்கன்னா அடுத்த வாட்டி நான் வருவேன், வந்து உன் வீட்டுக்கு நான் பார்ப்பேன், உனக்கு கண்டிப்பாக குழந்தை புத்திரம் கிடைச்சிருக்கும், குழந்தை பாக்கியம் இருக்கும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டு போயிடறார். இந்த அம்மா அந்த கையில் விபூதியை வச்சுட்டே ஒரு கன்ஃபியூஷன்லேயே போயிட்டு இருந்திருக்காங்க, இது என்ன பண்ணுறது, வாயில் போடுறதா வேணாமான்னு. இதை பார்த்துட்டு இருந்த பக்கத்தில் இருந்த ஒரு லேடி என்ன பண்ணியிருக்காங்க, அப்படிலாம் அதை சாப்பிடாத, அந்த ஆள் ஒரு மந்திரவாதி மாதிரி இருக்கான், இதை நீ சாப்பிட்டீங்கன்னா உனக்கு ஏதோ ஒன்று ஆயிரும், உன்னை வசியம் பண்ணி கூட்டிகிட்டு போயிடுவாங்க, இதெல்லாம் சாப்பிடாத அப்படின்ற மாதிரி சொல்லவும் இந்த அம்மா குழம்பிருச்சு. குழம்பிட்டு என்ன பண்ணிட்டாங்க, அந்த விபூதியை கொண்டு போய் ஒரு சாம்பல், அதாவது மாட்டு கொட்டாய் மாதிரி இருக்குது, அங்கே இருக்கிற சாம்பலை கொண்டு போய் அடுப்பில் கொண்டு போய் போட்டுருச்சு இந்த அம்மா. இந்த திருநீரை அடுப்பில் கொண்டு போய் போட்டுருச்சு. அடுப்பில் போட்டுட்டு இந்த அம்மா பாட்டு வந்துருச்சு. அடுத்த முறை அதே போல் மச்சமுனி அவங்க வீட்டுக்கு போகிறாரு. போகும்போது, எங்கம்மா உனக்கு குழந்தை பாக்கியம் கிடச்சிருச்சா, எங்கே அந்த குழந்தை அப்படின்னு கேட்கவும், எனக்கு வந்து உங்கள் மேலே சந்தேகமாக இருந்துச்சு, அதனால அந்த விபூதி வந்து நான் சாம்பலில் போட்டுட்டேன், அடுப்புக்குள்ளே போட்டுட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லவும், நீங்கள் தான் சாமியாச்சே, உங்களுக்கு தான் எல்லாம் தெரியுமே, நான் சாம்பலில் போட்டால் என்ன, அந்த சாம்பல்லேருந்தே நீங்கள் குழந்தைய கொண்டு வர முடியுமில்ல அப்படின்னு இந்த அம்மா நக்கலாக கேட்க அவருக்கு வந்து மச்சமுனிக்கு கோபம் வந்திருக்கு. கோபம் வந்தோடனே அந்த கோபத்தில் கூட அவர் என்ன சொன்னாரா, உண்மையான சிவபக்தனாக நான் இருந்தால், என்னோட வாக்கு உண்மையாக இருந்தால், sivan வாக்கு என்றைக்குமே பொய்யாகக்கூடாது, சித்தன் வாக்கும் என்றைக்கும் பொய்யாகக்கூடாது, இது உண்மையானால் அந்த சாம்பலிருந்து ஒரு குழந்தை எந்திரிச்சு வரட்டும் அப்படின்ற மாதிரி கோபமாக சொல்கிறார். அந்த அம்மாவும் ஓடி போய் அந்த மாட்டுக்கொட்டாயில் பார்த்தா அந்த சாம்பல்ல இருந்து பார்த்தீங்கன்னா குழந்தை உண்மையாகவே எந்திரிச்சு வந்திருக்கு. அந்த சாம்பல்ல இருந்து தோன்றியவர் தான் கோரக்கர் அப்படின்னு சொல்கிறாங்க. கோரக்கர் வந்து திருநீர்லேருந்து வெளியே வந்தாங்க. சாம்பல் தான் வந்து நம்ம திருநீர்னு சொல்கிறோம். ஸோ அந்த கோரக்கர் வந்து திருநீர்லேருந்து பிறந்தவர் அப்படின்னு ஒரு பவர் இருக்குது. அப்பேற்பட்ட கோரக்கர் மச்சமுனி கொண்டு வந்த அந்த கோரக்கரையும் மச்சமுனியும் சேர்த்து பௌர்ணமியில் நீங்கள் வழிபாடு பண்ணும்போது எந்த விஷயம் கேட்டாலும் சாத்தியமில்லாத கூட சாத்தியமாகும் அப்படிங்கிற ஒரு விசேஷம் இருக்குது. அதனால தான் இந்த குட்டி ஸ்டோரி சொல்லி நான் உங்களுக்கு அதை சொல்கிறேன். ரொம்ப லேட் ஆகுது அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்காதீங்க. இதோட பவர் என்னன்னு தெரிஞ்சுட்டு பண்ணும்போது இன்னும் ஒரு சூப்பராக இருக்குங்க, நமக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் செய்யும் போது. உங்கள் வீட்டில் திருநீர் இருந்துச்சுன்னா அந்த திருநீரை ஒரு வாழை இலையோ அல்லது ஒரு பெரிய பிளேட்டோ எடுத்துச்சு நீங்கள் நல்லா பரப்பி வச்சுக்கோங்க. திருநீர் கண்டிப்பாக இந்த வழிபாட்டுக்கு தேவை. உங்கள் வீட்டிலே இருந்துச்சுன்னா பயன்படுத்திக்கோங்க, அல்லது கடையிலேருந்து ஒரு பாக்கெட் திருநீர் வாங்கி பிளேட்லேயோ வாழை இலையிலையோ நல்லா எடுத்து போட்டு நல்லா ஃபுல்லாக பரப்பி வச்சுக்கோங்க. வச்சுட்டு அது மேலே 11 அகல் விளக்கு வைக்கணுங்க. எப்போவுமே அகல் விளக்கு வந்து ஒற்றைப்படையில் நிறைய எண்ணிக்கையில் நம்ம வைப்போம். ஆனால் 11 எண்ணிக்கையில் வைக்கும்போது நடக்காத விஷயம் கூட நடத்தி காமிக்கிற பவர் 11 எண்ணிக்கைக்கு இருக்குது. அதனால இதை நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் கூட சொல்லியிருக்கேன். 11 எண்ணிக்கையில் அகல் விளக்கு வச்சுக்கோங்க. அதில் எந்தெந்த எண்ணெய்கள் கலக்கணும்னு நான் சொல்கிறேன் பாருங்கள். நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் அண்ட் வந்துட்டு நெய், இது மூணுமே வந்து சரிசம அளவு ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரே அளவு இருக்க மாதிரி எடுத்தெடுத்து 11 தீபங்களையும் இந்த எண்ணெயை ஊற்றி நிரப்பி நீங்கள் வைக்கணும். திருநீர் நிறைச்சி திருநீரை பரப்பி வச்சு அது மேலே அந்த தீபங்களை நீங்கள் வைக்கணும். ஏன்னா திருநீர்லேருந்து கோரக்கர் வந்திருக்கார் அப்படிங்கிறனால திருநீர் வச்சு நீங்கள் அழைச்சி வழிபாடு பண்ணும்போது அவரோட ஆசீர்வாதம் எங்கே இருந்தாலும் நமக்கு தேடி வந்து கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு விசேஷம் இருக்குது. கோரக்கரோட சக்தி வாய்ந்த மந்திரம் இருக்குது. இந்த மந்திரத்தை நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
ஓம் சிங் ரங் அங் சிங் கோரக்க தெய்வமே நம, இந்த மந்திரத்தையும் 11 முறை சொல்லுங்கள். இதை மட்டும் நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. அதாவது இதை எப்போ செய்யணும்னா பௌர்ணமி அன்னைக்கு நாளைக்கு காலையில் 7 to 8 காலையில் நேரம் வந்து நீங்கள் பண்ணுங்கள். அப்போ விட்டவங்க ஈவினிங் சந்தியாகாலம் வருது இல்லையா, 5 to 6 அந்த நேரத்தில் பண்ணுங்கள். அதையும் விட்டவங்க மாலை நேரம் 9 மணிக்கு முன்னாடி, அதாவது ஒரு 8 to 9 அந்த டைமுக்கு முன்னாடி கூட நீங்கள் இந்த தீபத்தை வைக்கலாம். ஏன்னா உங்களுக்கு 9:30க்கு மேலே சந்திரகிரகணம் ஸ்டார்ட் ஆகிறனால அந்த நேரத்தில் நீங்கள் அதெல்லாம் செய்ய வேண்டாம். இந்த டைமிங்கில் நீங்கள் செய்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இது மட்டும் நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. நிஜமாக உங்களால் நம்ப முடியாத அளவுக்கு ஒரு மேஜிக் சித்தர்கள் பண்ணுவாங்க. ஏன்னா அதனால தான் பௌர்ணமியில் செய்யுங்கன்னு சொல்கிறேன். நான் சொன்ன டைமிங்லாம் காரிய சித்து நேரங்க, அந்த டைமை மிஸ் பண்ணாமல் அந்த நேரத்தில் வைங்க. இல்லை சாதாரணமாக நீங்கள் பௌர்ணமியில் ஃபாலோ பண்ணலான்னா பௌர்ணமி பௌர்ணமி கூட இந்த வழிபாடு நீங்கள் செஞ்சுட்டு வரலாம். கண்டிப்பாக சுத்தமாக பண்ணணும். நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, பீரியட் டைமாக இல்லாதப்போ இது பண்ணணும். ரொம்ப பவர்ஃபுல். செஞ்சு பாருங்கள். ஒரே டைம்லேயே உங்களுக்கு ரிசல்ட் நல்லா தெரியும். I think நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா ஒரு லைக் கொடுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டு இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.